இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மதீஷ பத்திரனவுக்கு இந்தியன் பிரீமியர் லீக்கில் ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைத்துள்ளது. தனது அடிப்படை விலையை 2 கோடி ரூபாவாக நிர்ணயித்த மதீஷ பத்திரன அபுதாபியில் உள்ள எதிஹாட் அரங்கில் நடைபெற்ற இந்தியன் பிரீமியர் லீக் 2026 மினி ஏலத்தில் 18 கோடி ரூபாவுக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக விற்கப்பட்டுள்ளார். IPL 2026 ஏலத்திற்கு முன்னதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மதீஷ பத்திரனவை விடுவித்தது. வித்தியாசமான பந்துவீச்சு பாணியை கொண்ட இலங்கை வேகப்பந்து வீச்சாளரான பத்திரன சென்னை சூப்பர் கிங்ஸ் சீருடையை அணிந்து 2022 இந்தியன் பிரீமியர் லீக்கில் அறிமுகமானார். அதேவேளை மதீஷ பத்திரனவை வாங்க சென்னை, கொல்கத்தா இடையே கடும் போட்டி நிலவியது. இதனால் இவரது விலை அதிகரித்துக் கொண்டே சென்றுள்ளது. இறுதியில் 18 கோடிக்கு அவரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வாங்கியுள்ளது.